ஹாய் ஹலோ வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பாடு வீடியோ கரெக்டாக வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமா கோயிலில் கோயில் கூடனால நான்வெஜ்ஜே வைக்கல. எங்கள் அப்பா மிச்சம் வச்ச சாப்பிட்டு வச்ச தட்டு தான். கோயில் கொடையில ஒரே வெஜ்ஜு, அதனால மீனே வாங்கலை பார்த்துடுங்க. நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. வறண்டு போச்சுன்னு சொல்றதை விட செத்து போச்சுன்னே சொல்லலாம். அப்பா இன்னைக்கு எங்க அம்மா சூப்பரா மீன் கூட்டு, சூப்பரா மீன் கூட்டு வச்சிருக்காங்க. சால மீன் கூட்டு. சால மீன் தெரியுமா?
ம்.
குட்டி குட்டி சாலையா இருக்கு.
ம்.
குட்டி குட்டி சாலை, சால மீன் குஞ்சி. ஓகே. ம். அதுக்கப்புறம் கோயிலில் உள்ள திவியல் தீயல் கூட்டு, அது மூணு நாள் நாளும் கெட்டு போகுது. இவ்வளோதான் சாப்பிட போறேன். நீங்களாம் சாப்பிட்டா சாங்கிறத கமெண்ட் சொல்லுங்க.